இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்து மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த சமயத்துல இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல் காரணமா ஈரான் நாட்டின் நடான்ஸ் அணு உலையில கதிரியக்க கசிவு ஏற்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால அங்கே அணு கசிவு ஏற்பட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்படும் ஒரு அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஈரான் மீது நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் வைத்த பெயர் ஆபரேஷன் ரைசிங் லயன். ஆனால் இப்போது ஈரான் திருப்பி தாக்க தொடங்கி இருக்கிறது. இதற்கு தற்போது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த பதில் தாக்குதல் காரணமா இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மாறி மாறி இரண்டு தரப்புகளும் தாக்குதல் நடத்தி வருவதால் இரண்டு தரப்புகளிலும் சேதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இஸ்ரேல் மீது அதிகாலை முதல் கடுமையான ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்கி இருக்கிறது. இதுல பலவற்றை இஸ்ரேல் தடுத்து அழித்திருக்கிறார்கள். இப்படி நடக்கும் என ஈரானுக்கு தெரியாமல் இல்லை. ஆனாலும் சில ஏவுகணைகளாவது இஸ்ரேலை தாக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தொடர்ந்து தாக்குதல்களை ஈரான் நடத்தி வருகிறது. இந்த ஏவுகணைகள் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் முழுவதுமே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரான் 6 இடங்களை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதன்படி டெல் அவிவ் பொருளாதார மையம், பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டடம், நிதி அமைச்சகத்தின் கட்டடம், டெல்நோஃப் விமானத்தளம், ஹைஃபாவில் சில இடங்கள், காசா கடல் எல்லைக்குள் இஸ்ரேல் எண்ணெய் எடுக்கும் தளம், இந்த 6 இடங்கள் மீது மட்டுமே ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தற்போது குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்து வருகிறது. இப்போ 100 ஏவுகணைகளை கொண்டு ஈரான் தாக்குதலை நடத்தினால் அதில் 90 இஸ்ரேல் கண்டிப்பாக இடைமறித்து அழித்து விடலாம். ஆனால் அதில் மிச்சம் ஒரு 10 ஏவுகணைகள் ஏற்படுத்தும் பாதிப்பு கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் தற்போது 2000 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவ ஈரான் திட்டமிட்டு வருகிறது. இது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆபரேஷனை உடனடியா நாங்க நிறுத்த போவதில்லை அப்படிங்கறது ஈரான் குறிப்பிட்டிருக்கு. தற்போது இஸ்ரேலும் தாக்குதலை தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதனால மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஈரான் நாட்டின் நடான்ஸ் அணு உலையில இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல் காரணமா கதிரியக்க மற்றும் ரசாயன கலப்படங்கள் ஏற்பட்டதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்திற்கு வெளியே கதிர்வீச்சு அளவு இயல்பாகவே இருக்கு. இதனால பொதுமக்களுக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை அப்படிங்கறதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. தற்போது இரண்டு நாடுகள் மாறி மாறி தாக்கிக் கொள்வது உலக நாடுகளிடையே ஒருவித அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது.